அபூர்வ ராகங்களை பற்றி சொல்லணும்னு நினச்சா அந்த கிளைமேக்ஸ் இருக்க, அந்த கிளைமேக்ஸை எப்படி எடுக்கிற போகிறோம்னு நினச்சி பார்த்தபோது பா ஒரு பாட்டாகவே எடுத்துருவோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்ட பிறகு எம்எஸ்வியும் கண்ணதாசன் அவர்களையும் வரவழைத்து ஆஃபீஸில் போட்டு சொன்னேன், ஐயா இந்த இதில் கிளைமேக்ஸ் கிடையாது, கிளைமேக்ஸ் வெறும் பாட்டு, அதனால் அது நான் எனக்கு ஒன்றும் டயலாக் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, பட் அதான் கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸே இப்போ உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லி இவரையும் கண்ணதாசன் அவர்களையும் நான் கேட்டுக்கொண்டேன். ஏன்னா கிளைமேக்ஸ் பூரா அந்த பாட்டில் இருக்குது. அதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணேன், கதையில் என்ன எந்த அளவுக்கு வந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவர் எழுதினார். அப்புறம் இன்னொன்று சொன்னேன் கண்ணதாசன்ட்ட, மறுபடியும் ஒரு சின்ன விண்ணப்பம், என்ன பல்லவி வந்து கேள்வியின் நாயகனேன்னு இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அது அவ்வளோதானே, கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு பதில் ஏதையா அப்படின்ட்டார் அவர். உடனே உடனே பதில் சொல்லிட்டார் அவர். உடனே இவர் டியூன் போட்டார். அது டியூன் போட்டார். பல்லவிக்கு டியூன் போட்டுட்டு கண்ணதாசன் என்ன சொன்னார், நான் வந்து மற்ற சர சரணம் சரணத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டரையும் டீல் பண்ணுற சரணம், அது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். கமலஹாசன் எப்படி அவங்க அப்பாட்ட போய் செல்றாரு அப்படி அப்படிங்கிறது, அவ எப்படி பொண்ணு அம்மா கிட்ட போய் சேர்றாங்கங்கிறது, இது எல்லாத்துலேயும் சரணத்தில் வர வேண்டியது. அது எல்லாத்தையும் சொல்லிட்டு சரி நாளைக்கு மீட் பண்ணிட்டோன்னு போயிட்டார். நாளைக்கு மீட் பண்ணுவோன்னு போயிட்டாரே, ஐயோ கதையை முடிச்சிருக்கலாம், முடிச்சிட்டு போயிருக்கலாமே ஒரே அடியாக, ஏன்னா அவ்வளோ தூரம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்குமே அப்படின்லாம் நான் நினச்சிட்டு இருந்தபோது மறுநாளைக்கு வந்தார். மறுநாளைக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சரணம், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, இருபத்தி ரெண்டு சரணம் எழுதி கொண்டு வந்த கண்ணதாசன். இருபத்தி ரெண்டு சரணத்தில் எதை விடுறது, எதை பொறு எதை பொறுக்கிறது, எதை விடுறதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு மூணு சரணத்தை மட்டும் நாங்கள் எடுத்துக்கொண்டு அந்த கிளைமேக்ஸ் அவ்வளவு அற்புதமாக அமைந்தது என்பதற்கு இப்போ உங்களுக்கு அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிந்திருக்கும்.